வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி வேட்பாளர்களுக்கு அச்சுறுத்தல்கள், உளவுத்துறை அறிக்கைகளை தீவிரமாக தேடிவரும் பாதுகாப்பு அமைச்சு. தேர்தல் தினமன்று சுகாதார சேவைகள் சீர்குலையும் அபாயம் எச்சரிக்கும் சுகாதார நிபுணர்கள் சங்கம். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இன்று முதல் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளம். மேடையில் உள்ள ஜனாதிபதி வேட்பாளர்களில் பலர் திருடர்கள், சந்திரிகா பகிரங்கம். ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து இலங்கைக்கு கிடைக்கவுள்ள இருநூறு மில்லியன் டாலர். சாதாரணதர பரீட்சை பெறுபவர்கள் குறித்து வெளியான அறிவிப்பு. இன்று நள்ளிரவு முதல் பால்மாவின் விலை குறைப்பு. முச்சக்கர வண்டியில் மீட்கப்பட்ட சிசுவின் சடலம் நுவரெலியாவில் பயங்கரம். காணி தகராறு காரணமாக வன்முறையில் ஈடுபட்ட குடும்பம் ஐந்து பேர் படுகாயம்.
ஜனாதிபதி வேட்பாளர்களின் பாதுகாப்பு முழுமையாக உறுதிப்படுத்தப்பட்டு வருவதாக பொது பாதுகாப்பு அமைச்சு உறுதிப்படுத்தியுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கு ஏற்படக்கூடிய அச்சுறுத்தல்கள் குறித்து தொடர்ச்சியான புலனாய்வு அறிக்கைகளை அமைச்சு தீவிரமாக தேடி வருகின்றது. இந்த உளவுத்துறை அறிக்கைகளின் அடிப்படையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி வேட்பாளர்கள் பங்கேற்கும் எந்தவொரு பொது பேரணிக்கும் சில நாட்களுக்கு முன்னர் விரிவான பாதுகாப்பு மதிப்பீடுகள் நடத்தப்படும். மேலும் வேட்பாளர்கள் பேரணியில் பங்கேற்பதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு அந்த பகுதியின் பாதுகாப்பு மதிப்பீடு செய்யப்படும். இந்த விசேட பாதுகாப்பு வேலை திட்டத்தின் கீழ் ஜனாதிபதி வேட்பாளர்களை பாதுகாப்பதற்கு தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சு வலியுறுத்தியுள்ளது.
ஜனாதிபதி தேர்தல் தினத்தன்று வைத்தியசாலைகளில் நோயாளிகளுக்கான சிகிச்சைக்கு இடையூறு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக சுகாதார நிபுணர்கள் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது.
அதன்படி தேர்தல் தினத்தன்று அனைத்து சுகாதார ஊழியர்களும் வாக்களிக்க தங்கள் தொகுதிகளுக்கு சென்றால் மருத்துவமனை செயற்பாடுகள் பாதிக்கப்படலாம் என்று சுகாதார வல்லுநர்கள் சங்கத்தின் தலைவர் ரவி குமுதேஷ் தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தல் கடமைகளில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள சுகாதார ஊழியர்களுக்கு மாத்திரமே தபால் மூல வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. ஏனைய சுகாதார பணியாளர்கள் அனைவரும் அவரவர் தொகுதிகளுக்கு சென்று வாக்களிக்க வேண்டியது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பொதுமக்களின் சுகாதார உரிமைக்கும் சுகாதார ஊழியர்களின் வாக்களிக்கும் உரிமைக்கும் இடையில் முரண்பாடுகள் ஏற்படக்கூடும் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே தங்களுக்கு குறைந்தபட்சம் ஒரு வாக்குச்சாவடியையாவது அல்லது அவர்கள் கடமையாற்றும் இடத்திற்கேற்ப மாற்றும் இடமாவது வழங்கப்பட வேண்டும் என இச்சங்கம் கோரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பில் சுகாதார அமைச்சுக்கும் பொது நிர்வாக அமைச்சுக்கும் கடிதம் அனுப்பப்பட்ட போதிலும் இதுவரை எவ்வித பதிலும் கிடைக்கவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார்.
தாம் எப்போதும் கொள்கை ரீதியான அரசியலையே செயற்படுத்துவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
மூதூர் பிரதேசத்தில் இடம்பெற்று மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கிழக்கு மக்களுக்கு வாழும் உரிமையை வழங்கியவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ என்பதை மக்கள் அறிவார்கள். அந்த வகையில் நாட்டின் அபிவிருத்திக்கான சரியான வேலை திட்டத்தை தமது கட்சி அறிமுகப்படுத்தியுள்ளது. எமது ஆட்சியில் அனைத்து கலாச்சாரங்களையும் பாதுகாத்து இளைஞர்கள் விரும்பும் எதிர்காலத்தை உருவாக்க தேவையான கொள்கை முடிவுகள் எடுக்கப்படும் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு இன்று முதல் கட்டமாக ஆயிரத்து முன்னூற்றி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்கப்பட்டுள்ள நிலையில் அதை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை மேற்கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, முன்னாள் தொழிலமைச்சர் மனுச நாணயக்கார ஆகியோருக்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் நன்றி தெரிவித்துள்ளார்.
முதல் கட்டமாக இன்றைய தினம் தொழிலாளர்களுக்கு அடிப்படை சம்பளமாக ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் வழங்கப்பட்டுள்ள நிலையில் மிகுதி முன்னூற்றி ஐம்பது ரூபாவும் பேச்சுவார்த்தைகளினூடாக பெற்றுக் கொடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட தொழிலாளர்களின் சம்பளத்தை பெற்றுக் கொடுக்க ஒத்துழைப்பு வழங்கிய இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் உறுப்பினர்களுக்கும் செந்தில் தொண்டமான் நன்றி தெரிவித்துள்ளார். மேலும் இன்று முதல் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்க பெருந்தோட்ட கம்பெனிகள் இணக்கம் தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
மேடையில் உள்ள வேட்பாளர்களில் பலர் திருடர்கள் என நிரூபிக்கப்பட்டவர்களுடன் தொடர்புடையவர்கள் என முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க தெரிவித்துள்ளார்.
தேர்தல் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட எவருக்கும் முக்கிய பொறுப்பும் கடமையும் உண்டு. அனைத்து வேட்பாளர்களும் அழகான கொள்கை அறிக்கைகளை வெளியிட்டுள்ளனர். ஆனால் அதை எப்படி செயல்படுத்துவார்கள் என்று காத்திருக்கின்றேன். இந்த முன்மொழிவுகளை திருடர்கள் குழுவுடன் செயல்படுத்த முடியாது. மேடையில் உள்ள வேட்பாளர்களில் பலர் திருடர்கள் என்று நிரூபிக்கப்பட்டவர்களுடன் தொடர்பு உடையவர்கள். இப்படிப்பட்டவர்களை வைத்து எப்படி அரசு நடத்துவது என்பது புரியவில்லை. எனவே ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னோடியாக இருக்கும் போது எவருக்கும் வேலை செய்யவோ அல்லது தனது ஆதரவை வழங்கவோ இல்லை, நடுநிலையாக இருக்க முடிவு செய்துள்ளதாகவும் கூறியுள்ளார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை ஒழித்தல், ஊழலுக்கு எதிரான செயற்பாடுகளை அமுல்படுத்துதல் மற்றும் கல்வித்துறை போன்றனவற்றில் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதி கவனம் செலுத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.
ஆசிய வளர்ச்சி வங்கியிடமிருந்து இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கொள்கை அடிப்படையிலான கடனை பெற அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
நிதித்துறையில் ஸ்திரத்தன்மை மற்றும் சீர்திருத்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக இரண்டாவது துணை திட்டங்களின் கீழ் ஆசிய வளர்ச்சி வங்கியிடமிருந்து நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கொள்கை அடிப்படையிலான கடனை பெற ஒன்பது இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்குள் முதல் துணை திட்டத்திற்காக இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொகை வழங்கப்பட்டுள்ளது. அதன் இரண்டாவது துணை திட்டத்தின் கீழ் இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொகையை பெறுவதற்கு பன்னிரண்டு கொள்கைகள் முடிக்கப்பட வேண்டும். மேலும் தற்போது அந்த செயல்பாடுகளில் பெரும்பாலானவை முடிக்கப்பட்டுள்ளன அல்லது முடிவதற்கான இறுதிக்கட்டத்தில் உள்ளன. இதன்படி நிதித்துறையின் இரண்டாவது உப திட்டத்தின் கீழ் ஆசிய அபிவிருத்தி வங்கியிடமிருந்து இருநூறு மில்லியன் அமெரிக்க டாலர் கடனை பெறுவதற்கு நிதி பொருளாதார ஸ்திரப்படுத்தல் மற்றும் தேசிய கொள்கை அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் முன்மொழியப்பட்ட யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் இம்மாதத்திற்குள் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் குறித்த பணிகள் தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளதாகவும் பரீட்சை பெறுபேறுகளை இம்மாதத்திற்குள் வழங்க தயாராக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் பரீட்சை முடிவுகளை செப்டம்பர் மாதத்தில் வழங்குவோம் எனவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார்.
மில்கோ பால்மாவின் விலையை இன்று நள்ளிரவு முதல் அமுலாகும் வகையில் குறைப்பதற்கு குறித்த நிறுவனம் தீர்மானித்துள்ளது.
இதன்படி நானூறு கிராம் பால்மா பொதியொன்றின் விலை எழுபத்தி ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை ஆயிரத்தி ஐம்பது ரூபாவாகும். இதேவேளை ஒரு கிலோகிராம் பால்மாவின் விலை நூற்றி தொன்னூறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இரண்டாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாகும் என மில்கோ நிறுவனம் அறிவித்துள்ளது.
எல்பிட்டிய பிரதேச சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு இதுவரை மூன்று பேர் வைப்பு பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
எல்பிட்டி பிரதேச சபை தேர்தலுக்கான வைப்பு பணத்தை செலுத்துவதற்கான அறிவிப்பை தேர்தல்கள் ஆணைக்குழு கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வெளியிட்டிருந்தது. அதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் போட்டியிடுவதற்கு சாகர காரியவசமும் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுவதற்கு சுசிரிய குணசுந்தர ககவே விதானவும் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிடுவதற்கு ரத்ன கமகே ஆகியோர் வைப்பு பணம் செலுத்தியுள்ளனர். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலுடன் தொடர்புடைய முறைப்பாடுகளின் எண்ணிக்கை மூவாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியிலேயே இந்த முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. அதே நேரம் நேற்றைய தினம் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் நூற்றி எழுபத்தி இரண்டு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
நுவரெலியா அக்கரப்பத்தனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட என்போல்டு தோட்டப்பிரிவில் முச்சக்கர வண்டி ஒன்றிலிருந்து சிசு ஒன்றின் சடலம் நேற்றிரவு மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியில் துர்நாற்றம் வீசியதனால் தோட்ட மக்கள் முச்சக்கர வண்டியினுள் சென்று பார்த்தபோது கருப்பு நிற பொலித்தீன் உரையில் போடப்பட்டு சிவப்பு நிற துணியொன்றில் சுற்றி மறைக்கப்பட்ட நிலையில் இருந்த சிசுவின் சடலத்தை கண்டு அக்கரப்பத்தனை போலீசாருக்கு அறிவித்துள்ளனர். எனினும் சிசுவின் தாய் தொடர்பிலும் மேற்படி சிசுவின் சடலத்தை அவ்விடத்திற்கு கொண்டு வந்துவிட்டு சென்றவர் தொடர்பிலும் இதுவரை எந்தவித தகவலும் தெரிய வரவில்லை என போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பில் இருபத்தி எட்டு வயதுடைய முச்சக்கர வண்டியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டு போலீசாரினால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார். நுவரெலியா மாவட்ட நீதிமன்ற நீதிவான் பார்வையிட்டதன் பின்னர் விசாரணைகள் மேற்கொண்டு சிசுவின் சடலம் இன்று நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட உள்ளது. சம்பவம் தொடர்பில் அக்கரப்பத்தனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பல்கலைக்கழக மாணவர்களின் மகபுல மற்றும் உதவித்தொகையை அதிகரிக்க அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகப்பொழ மற்றும் உதவித்தொகைகள் அதிகரிக்கப்படாததால் மேற்படி மீளாய்வு செய்ய வேண்டியதன் அவசியத்தை கல்வி அமைச்சர் மற்றும் வர்த்தக மற்றும் உணவு அமைச்சர் சமர்ப்பித்த கூட்டு தீர்மானத்தின் மூலம் அமைச்சரவையின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டது. இந்த முன்மொழிவை கருத்தில் கொண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஏப்ரல் முதல் அமுலுக்கு வரும் வகையில் மகப்பொழ புலமை பரிசில் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் உதவித்தொகை ஆறாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும் அதிகரிக்க அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கிளிநொச்சி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட சாந்தபுரம் பகுதியில் வாக்காளர் அட்டை விநியோகிக்க சென்ற தபால் ஊழியருக்கு இடையூறு விளைவித்த ஒருவர் இன்று காலை கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த ஊழியரை மறித்து தகாத வார்த்தைகளால் பேசிய குறித்த சந்தேக நபர் வாக்காளர் அட்டைகளையும் பறிக்க முற்பட்டுள்ளார். வாக்காளர் அட்டைகளுக்கு தீ மூட்டுவேன் எனவும் ஊழியரை அச்சுறுத்தும் வகையிலும் அந்த சந்தேக நபர் செயற்பட்டுள்ளார். இச்சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி தபால் அதிபருக்கும் போலீசாருக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் சந்தேக நபரை கைது செய்து போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி இந்து கல்லூரியில் காபோது சாதாரண தரம் பயிலும் மாணவியான மாதங்கி கனகசுந்தரம் கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். வேகமாக அதிக எண்ணிக்கையிலான பாதணிகளை அடுக்குதல் எனும் தலைப்பின் கீழான போட்டியிலேயே இந்த சாதனையை படைத்துள்ளார். இணையதளம் ஊடாக விண்ணப்பித்து பத்து பாதணிகளை ஒன்றன் மேல் ஒன்றாக ஐம்பத்தி ஒன்பது செகண்ட்களில் அடுக்கி குறித்த சாதனையை புரிந்துள்ளார். கடந்த மே மாதம் இருபதாம் தேதி கொடிகாமத்தில் உள்ள வீட்டில் இரு சாட்சிகள் முன்னிலையில் கின்னஸ் உலக சாதனை சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக குறித்த சாதனை நிகழ்வு காணொலியாக பதிவு செய்யப்பட்டு இணையத்தினூடாக அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. மூன்று மாதங்களின் பின் வேர்ல்டு கின்னஸ் அசஸ்மெண்ட் கமிட்டி மூலம் இதன் உண்மைத்தன்மை ஆராயப்பட்டு இருபத்தி எட்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நிகழ்வு கின்னஸ் சாதனையாக அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான சான்றிதழ் குறித்த மாணவிக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கின்னஸ் சாதனை படைத்த மாணவியை அண்மையில் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நேரடியாக அழைத்து சாதனை சான்றிதழை பார்வையிட்டு பாராட்டியிருந்தார். தென்னிலங்கையில் குடும்பம் ஒன்றுக்குள் ஏற்பட்ட மோதல் வன்முறையாக மாறியதில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர். ஹிக்கடுவ பகுதியில் காணி தகராறு காரணமாக இரு தரப்பினருக்கு இடையில் ஏற்பட்ட தகராறில் வாள் மற்றும் பொல்லால் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதற்கமைய ஒரு தரப்பில் உள்ள இரு சகோதரர்களும் மற்ற தரப்பில் தாய், தந்தை மற்றும் மகன் ஆகியோரும் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த இரு சகோதரர்களும் கராப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மற்றவர்கள் பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதல் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஹிக்கடுவை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். பாழும் மகர பிரதேசத்தில் உள்ள மசாஜ் நிலையம் ஒன்றிற்குள் வாளுடன் நுழைந்த இனம் தெரியாத ஆறு பேர் அங்கிருந்த இரண்டு பெண்களை கூட்டுப்பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியுள்ளதாக ஜக்கலை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
குறித்த ஆறு பேரும் மசாஜ் நிலையத்திலிருந்து ஐந்து பெண்களை அறையொன்றிற்குள் அடைத்து வைத்து அவர்களின் கைத்தொலைபேசிகள் மற்றும் பணம் உள்ளிட்ட பொருட்களை கொள்ளையடித்துள்ளனர். பின்னர் சந்தேக நபர்கள் அங்கிருந்து இரண்டு பெண்களை கடத்திச் சென்று அவர்களை கூட்டு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஹம்பகா மாவட்டத்திற்கு பொறுப்பான போலீஸ் அதிகாரி ஜகத் ரோஹனவின் பணிப்புரையின் பிரகாரம் ஜக்கலை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் உயிலங்குளம் சந்தியில் இனம் தெரியாத குழுவினரால் தாக்கப்பட்டு போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் காயமடைந்துள்ளதாக அடம்பென் போலீசார் தெரிவித்துள்ளனர். அடம்பென போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரே காயமடைந்துள்ளார். இவர் தனது கடமைகளை முடித்துவிட்டு மீண்டும் வீடு நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது இனம் தெரியாத குழுவினரால் தாக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்த போலீஸ் கான்ஸ்டபிள் சிகிச்சைக்காக மன்னார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த தாக்குதலுக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை அடம்பெண் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.